ஒரு சுட்டெரிக்கும் வெயிலில் மிகவும் தாகமாக இருந்த ஒரு காகம் தண்ணீர் தேடி பறந்தது. வெப்பம் அதிகமாக மண் எல்லாம் வறண்டு போனது. பின்னர் ஒரு மரத்தின் கீழே ஒரு மண் மடம் கிடப்பதை காகம் பார்த்தது. தண்ணீர் கிடைக்கும் என நம்பி காகம் கீழே இறங்கியது. ஆனால் மடத்தின் அடியில் சிறிது தண்ணீர் இருந்தது. ஆனால் அது அதைச் சுவிட முடியவில்லை. திகைத்த காகம் ஒரு வழி யோசிக்கத் தொடங்கியது. அப்போது அதை ஒரு யோசனை வந்தது. மடத்தின் அருகே சிறிய கற்கள் கிடந்தன. காகம் ஒரு கல்லை அள்ளிக்கொண்டு மரத்தில் போட்டது. அதேபோல் மீண்டும் மீண்டும் செய்தது. மரத்தில் கற்கள் படிகொட்டியது. கற்கள் அதிகமாக போனபோது தண்ணீர் மேலே உயரத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் தண்ணீர் மேலே உயர்ந்தது. காகம் தண்ணீர் அடைய நிம்மதியாக ஆனது. காகம் தாகம் தீர தண்ணீர் குடிக்கத் தொடங்கியது. அது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதன்